வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இப்போ நம்ம மைசூரில், அதுவும் மைசூர் பேருந்து நிலையத்தில் இருக்கும். கர்நாடகா சாரிகை பஸ்ஸஸ் இருக்குது, அதே மாதிரி கேரளாவை சேர்ந்த பஸ்ஸஸும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்த பஸ்ஸு, கரூர் செல்லக்கூடிய பஸ்ஸு ஈரோடு வழியாக. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிற கெஸ்ஸிங் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது சரியாக இருக்குமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் நம்ம பேருந்து அப்படிங்கிறது வரல. அந்த தமிழ்நாடு பேருந்து போயிருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம சத்தியமங்கலம் வழியாக செல்லலை அப்படிங்கிறது உறுதியாகிறது. இதுவும் நம்ம பேருந்து வந்துருச்சுங்க. பேருந்து வர்றதுக்கு முன்னாடி நம்ம புக் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதுனால கண்டக்டர் சாஜி நமக்கு கால் பண்ணி சொன்னார், பஸ்ஸு உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. சரியாக ஒன்று ஐம்பது மணிக்கு நைட்டு இங்கேருந்து வண்டி கிளம்புது. மைசூர்லேருந்து கோழிக்கோடு நோக்கி செல்லக்கூடிய பேருந்து. இந்த பேருந்தில் டிக்கெட் அப்படிங்கிறது புக்கிங்கோடு சேர்த்து முந்நூற்றி எழுபது ரூபா ஆச்சு. கேரளாவினுடைய அந்த கேஎஸ்ஆர்டிசி ஆப் மூலமாகவே நம்ம புக் பண்ணியாச்சு. செகண்ட், அதாவது ரெண்டாவது சீட்டு, ஏன்னா சாலையோரத்தை நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த ரூட் ரொம்பவும் வித்தியாசமானது. இங்கே இருந்து குண்டல்பேட் வழியாக பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய், அதுக்கடுத்து முத்துங்கா ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயும் போய், அதுக்கப்புறம் கோழிக்கோடு போகும். சுல்தான் பத்தேரி, கல்பட்டா, தாமரசேரி வழியாக ஒரு அற்புதமான ரூட்டு. இந்த ரூட்டில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு இரவு நேரத்தில், அதுவும் அந்த விலங்குகளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் செக் போஸ்ட்டும் வந்துடும், வந்துருச்சு. இந்த செக் போஸ்ட் வழியாக உள்ளே போனோம் அப்படின்னா இரவு நேரங்களில் நிறைய மிருகங்களை பார்க்க முடியும். நான் கிளம்புனது என்ன அப்படின்னா, இந்த பஸ்ஸில் அதை பார்த்துடலாம் அப்படின்னா சத்தியமாக எனக்கு தெரியாது இந்த பேருந்துக்கு அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சுங்க எனக்கு. ஒன்று ஐம்பதுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயினும் ஒம்பது பஸ்ஸு ஒம்போதரைக்கு தான் கோழிக்கோடு போகுது அப்படின்னு. ஆனால் பெர்மிஷன் இல்லை அப்படிங்கிறது தெரியாது. அதனால் காலையில் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் நம்ம பஸ்ஸை அங்கேயே நிறுத்திட்டாங்க. இப்போ ஆறு மணிக்கு அப்புறம் செக் போஸ்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம உள்ளே போக வேண்டிய ஒரு நிலை. இப்போது பந்திப்பூர் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருந்துகள் செல்வதனால அல்லது வாகனங்கள் செல்றதுனால நிச்சயமாக மிருகங்கள் எல்லாம் உள்ளே போயிடும். அது மட்டும் இல்லாமல் பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால பருவமழையும் ஏற்பட்டுருச்சு. நம்ம கிளம்புனது ஓகே, ஆனால் காலையிலக்கு அப்புறம் என்னுடைய உடல்நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம நேற்று சாப்பிட்ட சாப்பாடு சரியில்லையா என்ன அப்படிங்கிறது தெரியல, வயிற்றுப்போக்கு அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டுருச்சு. நல்ல வேளை நம்ம நிறுத்தி இருந்த இடத்துக்கு பக்கத்தில் பாத்ரூம் வசதி இதெல்லாம் இருந்ததுனால ஓரளவு கவர் பண்ண முடிஞ்சிச்சு. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நம்ம பஸ்ஸில் சரியாக உட்காந்து கூட போக முடியாத அளவுக்கு ஒரு மாதிரியான நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நம்ம இது பண்ண வேண்டியதாக இருக்கிறது. எப்போ அடுத்த ஸ்டாப்பிங் வரும், பாத்ரூம் வரும் அப்படிங்கிற நிலை கொஞ்சம் மோசமானது தானே. ஸோ அதையும் மீறி நம்ம இந்த அழகான காட்சிகள்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனாலையும், இந்த மழை காலம் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அந்த கேரளா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோங்க. முத்துங்கா செக் போஸ்ட்டையும் நம்ம தாண்டியாச்சு. தாண்டி நம்முடைய பேருந்து அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு.
பெரும்பாலும் என்ன அப்படின்னா, நீங்கள் மைசூரில் இருந்து நிச்சயமாக கேட்டுக்கங்க, புக் பண்ணும்போதோ அல்லது வரக்கூடிய வண்டியிலேயோ இது இரவு நேரத்தில் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு பெர்மிஷன் இருக்கக்கூடிய பேருந்தா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பயணிங்க. இப்போ சுல்தான் பத்தேரி வந்துருச்சுங்க. நம்ம வந்த பஸ்ஸு வைபர் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால வேற ஒரு ஸ்விஃப்ட் பஸ்ஸில் ஏற்றி விட்டாங்க. எந்த ஒரு டிக்கெட் சார்ஜுமே நம்ம அதிகமாக கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறது. இப்போது நம்ம சுல்தான் பத்தேரியில் இருந்து கிளம்பி போயிட்டோம். கல்பட்டா வழியாக தாமரசேரி சுரம் அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்தில். தாமரசேரி மலை இறங்கி அதுக்கப்புறம் கோழிக்கோடு நம்ம போகணும். மழை தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களால் அதை பார்க்க முடியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. மழை அதிக அளவில் இருக்கக்கூடிய வயநாடு பகுதி. நம்ம வந்த நேரம் இந்த பகுதி முதல் நாள் வரைக்குமே ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போன முறை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட அந்த சூரல்மலை பகுதிகளில் காற்றாற்று வெள்ளமும் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது. கோழிக்கோட்டுக்கு நம்ம வந்தாச்சுங்க. சரி, இங்கிருந்து அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். அது வரைக்குமே நன்றி, வணக்கம்.